வணக்கம் நண்பர்களே. மும்மூர்த்திகளில் பிரம்மதேவனின் இருப்பிடம் சத்தியலோகம், விஷ்ணு பகவானின் இருப்பிடம் வைகுண்டம், சிவபெருமானின் இருப்பிடம் கைலாயம் என்று கூறப்படுகிறது. இந்த மூன்று இடங்களில் சத்தியலோகமும் வைகுண்டமும் சாதாரண மனிதர்களின் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆனால் நமது கண்களால் கண்டு தரிசனம் பெற்று முக்தியடையும் வகையில் சிவபெருமானின் இருப்பிடமான கைலாயம் அமைந்துள்ளது. உலகின் தலை சிறந்த சிகரங்களில் இமயமலையும் ஒன்று. உலகிலேயே உயர்ந்த சிகரமான இமயமலையில் வடக்கு பகுதியில் எம்பெருமான் சிவன் தன் மனைவி பார்வதி தேவியுடன் வசித்து வருவதாக புராணங்கள் கூறுகிறது. அனைவரும் இங்கு வணங்கும் மானசரோவர் ஏரியை பிரம்மதேவர் அவரது கைகளால் உருவாக்கியதாக நம்பப்படுகிறது. உலகின் மிக உயரத்தில் இருக்கும் நன்னீர் ஏரி மானசரோவர் மட்டுமே. வேறு எங்கும் இது போன்ற ஏரிகள் இல்லை. மேலும் அழிந்து போனதாக சொல்லப்படும் அன்னப்பறவைகள் இன்னும் இங்கு வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தெய்வங்களும் கிண்ணர்களும் இங்கு வந்து நீராடும் இடமாக மானசரோவர் ஏரி விளங்குகிறது. இதன் காரணமாகத்தான் இங்கு நீராடிய பின் கைலாயத்தை தரிசித்தால் முக்தி என்று மக்கள் நம்புகின்றனர். 52 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கைலாய மலையை பரிக்கிரமமாக சுற்றி வரும்போது சுகு, ஜெய்தி எனும் இரண்டு இடங்களில் கைலாய மலையின் பிம்பம் மானசரோவர் ஏரியில் விழுவதை நம்மால் பார்க்க முடியும். மிகவும் அரிய இந்த இடங்களை சிவனும் பார்வதி தேவியும் சேர்ந்து காட்சியளிக்கும் இடமாக மக்கள் வழிபடுகின்றனர். அதனால்தான் இதற்கு கௌரி சங்கர் என்றும் பெயர் வைத்துள்ளனர். தேவியின் 51 சக்தி பீடங்களில் மானசரோவர் தான் சதிதேவியின் உள்ளங்கை விழுந்ததாக கூறப்படுகிறது. மானசரோவருக்கு அருகிலேயே ராட்சத தலம் என்னும் இன்னொரு ஏரியும் உண்டு. ராவணன் தாம் செய்த இந்த ஏரி உப்புத்தன்மை கொண்டது. தெளிந்த பளிங்கு நீர் போல மானசரோவர் அமைதியாக இருக்கிறது. ஆனால் ராட்சச ஏரியோ ஆறாவாரம் கொண்ட அலைகளை கொண்டு கொந்தளிப்பாகவே காட்சி அளிக்கிறது. அதே போல மானசரோவரில் வரும் பறவைகள் எதுவும் ராட்சசதல ஏரிக்கு வருவதில்லை. சிவபெருமானும் பார்வதி தேவியும் வாழும் இந்த கைலாயத்தில் மற்ற தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், கின்னரர்கள், ரிஷிகள் போன்றோரும் வாழ்கின்றனர். அவர்களுக்கான மாளிகைகள், குகைகள் ஆகியவை இந்த கைலாய மலையில்தான் ரகசியமாக இருக்கிறது. சில சமயங்களில் இரவு நேரங்களில் மின்மினுக்கும் வகையில் இந்த இடங்கள் தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளும் என்று கூறப்படுகிறது.
7000 மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுபவரால் கூட இந்த 700 மீட்டர் உயரம் கொண்ட கைலாயத்தில் ஏற முடியவில்லை. தப்பி தவறி யாரேனும் ஏறினாலும் அவர்கள் வழி தவறி விடுகின்றனர் என்கிற அமானுஷ்ய ரகசியங்கள் கொண்டது இந்த கைலாய மலை. சாட்டிலைட் மூலம் கைலாயத்தை புகைப்படம் எடுத்தபோது அது மிகப்பெரிய லிங்க ரூபமாக காட்சியளிக்கிறது. காலங்கள் ஸ்தம்பித்து போகும் வகையில் குகைகள் கைலாயத்தின் அடியில் ஏராளமாக இருக்கின்றது என்றும், இங்குதான் மகா அவதார் பாபாஜி மற்றும் எண்ணற்ற சித்தர்கள் வசிப்பதாகவும் நம்பப்படுகிறது. இங்கு வருகை தரும் பக்தர்களின் நகங்களும் முடிகளும் 12 மணி நேரத்தில் வளர்கின்றன என்கிறார்கள். இதன் மூலம் கைலாயத்தில் காலம் வேகமாக நகர்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சூரியனின் கதிர்களால் பொன்னிறமாக ஜொலிக்கும் இந்த கைலாயம் இன்னும் எவ்வளவோ அதிசயங்களையும் அமானுஷ்யங்களையும் தன்னுள் கொண்டிருக்கிறது. நன்றி நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.